கள்ளக்குறிச்சி உட்கோட்ட காவல் நிலைய பகுதியில் உள்ள கடைகளில் குட்கா உள்ளிட்ட புகையிலை பொருட்கள் விற்பனை செய்யப்படுவதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்ததை அடுத்து அங்கு சோதனையில் போலீசார் ஈடுபட்டனர். அப்போது சின்னசேலம் பகுதியில் 2 கடையின் உரிமையாளர்கள் மீதும், கச்சிராப்பாளையத்தில் 3, கீழ்குப்பத்தில் 2, வரஞ்சரம் 2, தியாகத்துருகம் 2, கள்ளக்குறிச்சி, கரியாலூர் ஆகிய பகுதியில் தலா ஒரு கடையின் உரிமையாளர் என மொத்தம் 13 பேர் மீது அந்தந்த காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சென்னை வியாசர்பாடி ஜீவா ரயில் நிலைய சுரங்கப்பாதை மேம்பால கட்டுமான பணிக்காக இன்றும் நாளையும் புரசைவாக்கம் கழிவு நீரிறைக்கும் நிலையம் செயல்படாது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. திருவிக நகர், ராயபுரம், அண்ணா நகர், தேனாம்பேட்டை ஆகிய மண்டலங்களில் கழிவுநீர் பிரச்சினை ஏற்பட்டால் ராயபுரம் 8144930905 மற்றும் திருவிக நகர் 8144930906, அண்ணா நகர் 8144930908, தேனாம்பேட்டை 8144930909 ஆகிய எண்களில் தொடர்பு கொள்ளலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தேர்தல் நடத்தை விதிகள் அமலில் இருப்பதால் குறைதீர் கூட்டங்கள் நடக்காத நிலையிலும் பல்வேறு பிரச்சினைகள் தொடர்பாக மனு கொடுக்க திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்தவர்களில் விவசாயி ஒருவர் காளையுடன் வந்த நிலையில் 2 தம்பதிகள் போராட்டம் நடத்தினர். ஒவ்வொரு வாரம் திங்கட்கிழமை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மக்கள் குறைதீர் கூட்டம் நடப்பது வழக்கம். மக்கள் தங்கள் புகார்கள், குறைகளை மனுக்களாக கொடுத்துச் செல்வர். தற்போது தேர்தல் நடத்தை விதிகள் அமலில் உள்ளதால் வாக்கு எண்ணிக்கை முடியும் வரை குறைதீர் கூட்டங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. தமிழகம் முழுவதும் கோடை விடுமுறை முடிந்து ஜூன் மாதம் பள்ளி திறக்கப்பட உள்ளது. இதனால் செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் வட்டார போக்குவரத்து அலுவலகம் சார்பில் பள்ளி வாகனங்களின் தரம் குறித்த வாகன சோதனை நடைபெற்றது. இந்த வாகன சோதனையில் தனியார் பள்ளிகளுக்கு சொந்தமான 151 வாகனங்களில் 142 வாகனங்கள் வந்திருந்தன. இந்த சோதனையில் செங்கல்பட்டு RTO Sundaramurthy, Chengalpattu motor வாகன ஆய்வாளர் அபிதா பானு ஆகியோர் கலந்து கொண்டனர். ஆன்லைன் டிரேடிங்கில் முதலீடு செய்து அதிக பணம் சம்பாதிக்கலாம் என ஆசை காட்டி மூதாட்டியிடம் 40 லட்சம் ரூபாய் மோசடி செய்த ஆயிரம் விளக்கு காவல் நிலைய போலீஸ்காரர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார்.
மதுரை மாவட்டம் தோப்பூரில் 221 ஏக்கரில் அமையவுள்ள எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டடத்தின் திட்ட மதிப்பு 1978 கோடி ரூபாயாக இருந்த நிலையில் தற்போது 2021 கோடி ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. டிசம்பர் 2018ஆம் ஆண்டில் 1264 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டுமான திட்டத்திற்கான ஒப்புதல் தரப்பட்டு 2024இல் கட்டுமான பணிகள் நிறைவடையும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. 2019ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் பிரதமர் மோடி அடிக்கல் நாட்டினார். முதலமைச்சர் stalin பொய் சொல்வதை நிறுத்திக் கொள்ள வேண்டும். அவர் பிரதமர் மீது பழி சுமத்துவது வன்மையாக கண்டிக்கத்தக்கது என்று தமிழக பாஜக தலைவர் annamalai கூறியுள்ளார். பிரதமர் மோடி ஒடிசாவில் பிரச்சாரம் செய்த போது தமிழர்களை அவமதித்து விட்டதாக முதலமைச்சர் stalin பொய் கூறியுள்ளார். stalin சரியாக படிப்பதில்லை. இந்தியாவை ஆள ஒருவர் இந்தியாவில் பிறந்திருக்க வேண்டும். தமிழக முதல்வராக வர வேண்டும் என்றார். தமிழக முதல்வராக வரும் நபர் தமிழனாக இருக்க வேண்டும். இதேபோல ஒவ்வொரு மாநில மக்களும் விரும்புகின்றனர். ஒடிசா மாநிலத்தில் பிஜு ஜனதா தளத்தின் நவீன் பட்நாயக் 25 ஆண்டுகளாக முதலமைச்சராக உள்ளார். அவருக்கு 12 ஆண்டுகளாக தனி செயலராக இருப்பவர் VK. Pandian. அவர் தமிழகத்தைச் சேர்ந்தவர். சமீபத்தில் IAS அதிகாரி பதவியை ராஜினாமா செய்துவிட்டு பிஜு ஜனதா தளத்தில் இணைந்து தேர்தல் பிரச்சார முகமாக பாண்டியன் உள்ளார். பாண்டியன் சொல்வதைத்தான் நவீன் பட்நாயக் கேட்கிறார். தனக்கு பிடித்தமான வேறு மாநில IAS அதிகாரி பதவியை ராஜினாமா செய்துவிட்டு திமுகவில் சேர்ந்தால் அவரை திமுகவின் முகம் என்று stalin சொல்வாரா? பிரதமர் மோடி பேசியிருப்பது பூரி ஜெகநாத ஆலயத்தின் சாவி காணாமல் போய்விட்டது, அதை யாரோ திட்டமிட்டு மறைத்துள்ளனர் என்றார். தமிழகத்தில் மண்ணின் மைந்தர் என்று பேசும்போது ஒடிசாவில் தனி நியாயமா? பிரதமர் மோடி ஒடிசா மக்களுக்கு முன்னுரிமை தராமல் வேறு மாநிலத்தில் இருந்து ஒருவர் உள்ளார், நாங்கள் ஒடிசாவில் பிறந்த ஒருவரை ஒடிசா முதல்வராக்குவோம் என்று பேசியுள்ளார். stalin பொய் சொல்வதை நிறுத்திக் கொள்ள வேண்டும். பிரதமர் மீது அவர் பழி சுமத்துவது வன்மையாக கண்டிக்கத்தக்கது என்றும் annamalai பேசியுள்ளார். தமிழகத்திலிருந்து அமெரிக்காவுக்கு கடத்தப்பட்ட பாம்பின் மேல் நடனமாடும் குழந்தை கிருஷ்ணர் உலோக சிலை மீட்கப்பட்டுள்ளது. ஒரு குடும்பத்தின் நலனுக்காக கொள்கைகளை கைவிட்ட கட்சி காங்கிரஸ் என்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் விமர்சித்துள்ளார். ஜம்மு காஷ்மீரின் பாரமுல்லா தொகுதியில் நடைபெற்ற தேர்தலில் இதுவரை இல்லாத அளவில் சுமார் 59% வாக்குகள் பதிவானதற்கு அத்தொகுதி மக்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி பாராட்டு தெரிவித்துள்ளார். ஆந்திரத்தின் விசாகப்பட்டினத்தில் ஆழ்கடத்தல் கும்பல் அண்மையில் கைது செய்யப்பட்டிருந்த நிலையில் கம்போடியாவில் சீன கடத்தல்காரர்களுக்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபட்ட 300க்கும் மேற்பட்ட இந்தியர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக ஆந்திர காவல்துறை தெரிவித்துள்ளது.
மேற்கு வங்க மாநிலம் ஜல்பைகுரி மாவட்டத்தில் உள்ள ராமகிருஷ்ண மடத்தின் மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு திரிணாமுல் காங்கிரஸை தொடர்பு படுத்தி பாஜக பொய்யான குற்றச்சாட்டுகளை பரப்பி வருவதாக அம்மாநில முதலமைச்சர் மம்தா பானர்ஜி கண்டனம் தெரிவித்துள்ளார்.